அரசியல் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத கரூரில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு இந்த முறை சிட்டிங் தொகுதி மீண்டும் கிடைக்குமா அல்லது கை நழுவி போகுமா என்ற எதிர்பார்ப்பு கூட்டணி கட்சிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டாலும் அது தனக்குத்தான் என்றும், குறிப்பாக சிட்டிங் கரூர் தொகுதியில் இரண்டாவது முறையாக களம் காண்பது உறுதி என்ற ஆழமான நம்பிக்கையில் எம்பி ஜோதிமணி தேர்தல் பணி தொடங்கிவிட்டார் என்றே கூறலாம். ஆனால் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் எம்பி ஜோதிமணிக்கும் இடையே ஏற்பட்ட அரசியல் மோதல் காரணமாக திமுக தலைமையில் ஜோதிமணிக்கு எதிராக வைக்கப்பட்ட செக் இந்த முறை கரூர் தொகுதியில் திமுக நேரடியாக களம் காண்கிறதா என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் தேர்தல் களத்திற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகிவிட்டது. எந்த தொகுதி யாருக்கு சாதகமாகவும் பாதகமாக இருக்கும் என்பதை ரகசிய சர்வே செய்து முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை தயார் நிலையில் வைத்துள்ளது. புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளை கொண்ட தமிழ்நாட்டில் கரூர் இருபத்தி மூணாவது தொகுதியாகும். இந்த தொகுதியில் தற்போது காங்கிரஸ் கட்சியின் ஜோதிமணி எம்பியாக உள்ளார். கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு இன்னும் முடிவுக்கு வராத நிலையில் சிட்டிங் தொகுதியில் மீண்டும் களம் காண ஜோதிமணி எம்பி தயாராகிவிட்டார். கடந்த தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிட்ட ஜோதிமணியின் வெற்றிக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி பெரிய அச்சாரமாகவும் பக்கபலமாக இருந்தார் என கூறப்பட்டது. சகோதர சகோதரிகள் போல இருவரும் இருசக்கர வாகனத்தில் வலம் வந்து மக்களை சந்தித்து வந்தனர். எம்பியான பிறகு ஜோதிமணிக்கு அவர் செந்தில் பாலாஜிக்கும் இடையே ஏற்பட்ட அரசியல் கருத்து வேறுபாடு இவர்களுக்குள் விரிசலை ஏற்படுத்தியது. கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு இருவரும் மாறி மாறி நடத்திய அரசியல் பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் வரை சென்றது குறிப்பிடத்தக்கது. இதனால் உச்சகட்ட டென்ஷனில் இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜோதிமணிக்கு ஆப்பு வைக்க மாஸ்டர் பிளான் போட்டு தனக்கே உரிய பாணியில் சைலண்டாக அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் செய்து இந்த முறை கரூர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தை களம் காண வைக்க வேண்டும் என்றும், ஏற்கனவே கரூர் மாவட்டத்தில் உள்ள நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக வசமாக்கியது போல கரூர் எம்பி தொகுதியையும் கழகத்தின் வசமாக்கி திமுகவின் கோட்டையாக மாற்றி காட்டுகிறேன் என கட்சி தலைமையிடம் ஆசை வார்த்தை காட்டி மிகவும் அழுத்தமாக பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு கரூர் தொகுதி ஒதுக்கப்படும் பட்சத்தில் மதிமுகவிற்கு தொகுதியை கொடுத்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைத்து அவரை வெற்றி பெற வைப்பது எனது பொறுப்பு என உறுதி அளித்ததோடு தனது மிக மிக நம்பிக்கையான பள்ளி தோழன் ஆசை சிவா என்பவரை வேட்பாளராக முன்மொழிந்துள்ளார் என கூறப்படுகிறது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது உள்ள நம்பிக்கையில் கட்சி தலைமையும் இதை பரிசீலனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. ஆக மொத்தம் எந்த காரணத்தை கொண்டும் இந்த முறை கரூர் தொகுதி காங்கிரசுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதை விட ஜோதிமணிக்கு சீட்டு கிடைத்துவிடக் கூடாது என்பதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையிடம் வலுவான செக் வைத்துள்ள வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு வேடசந்தூர், கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் தனி, மணப்பாறை மற்றும் விராலிமலை என ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய கரூர் தொகுதியில் இதுவரை நடந்து முடிந்த பதினேழு நாடாளுமன்ற தேர்தல்களில் ஏழு முறை காங்கிரஸ் கட்சியும் ஆறு முறை அதிமுகவும் திமுக மற்றும் தமாக தலா ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை நாலு முறை தொடர்ந்து கரூர் தொகுதியை காங்கிரஸ் தக்க வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் கடந்த தேர்தலில் ஜோதிமணி அதிமுக வேட்பாளர் மு தம்பிதுரையை விட நாலு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இது அறுபத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமாகும். இதுவரை ஏழு முறை வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சிக்கு வலுவான மற்றும் சாதகமான கரூர் தொகுதியை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ளுமே தவிர கை நழுவ விடாது என பெரும் எதிர்பார்ப்பில் நம்பிக்கையுடன் காங்கிரஸ் தொண்டர்கள் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் தொகுதியில் இந்த முறை திமுக கூட்டணியில் களம் காண்பது உதயசூரியனா அல்லது கை சின்னமா என கழக உடன்பிறப்புகளும் பெரிய எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர். இது இப்படி இருக்க காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்தபடியாக ஆறு முறை கரூர் தொகுதியை தன் வசம் வைத்திருந்த அதிமுக கடந்த தேர்தலில் கை நழுவி போன கரூர் தொகுதி இம்முறை மீட்டெடுக்க தீவிரமாக தயாராகி வருகிறது. முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அல்லது முன்னாள் அமைச்சர் மா சின்னசாமி ஆகிய இருவரில் ஒருவருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல பிஜேபியில் மாநில தலைவர் அண்ணாமலை வரவுக்கு பிறகு கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் மத்தியில் பிஜேபிக்கு நல்ல வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. இது இக்கட்சியினர் மத்தியில் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் கரூர் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் இம்முறை கரூர் தொகுதியில் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பே கரூர் தொகுதியில் களம் காணும் வேட்பாளர்கள் யார் என்பது கூட்டணி கட்சிகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது.